அவங்க எங்களை ஒரு மனுஷியா கூட அவங்க மதிக்கல, எங்களை ஒரு மிஷினா பாக்குறாங்க.
ஆ.
ஏன்னா அவங்க பொய் சொல்றாங்கங்கிறது தெரியுமே, அவங்க நிறைய பொய் சொல்லுவாங்க.
எப்படி அடிபணிஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னு நாங்க இருக்கணுமா?
கணவரை தான் சார் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், அவங்களும் சேர்த்து கல்யாணம் பண்ணல.
எனக்கு தெரிஞ்சதுதானே சார் நான் வரேன்.
இது அவங்க கஷ்டப்படுறாங்க தெரிஞ்சுதான்
ஆமா, தெரிஞ்சதான் சார் வரேன்.
ஆனா அது டிவி வால்யூம் ரைஸ் ஆகுது இல்ல, அவங்க பிபி ரைஸ் ஆகுது.
அந்த பொண்ணோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி ஒரு காசிப் ஆகும்?
இவங்களுக்கு பயம் என்ன வேலை தெரியுமா? அதுல உங்களுக்கு ஒரு அல்ப சந்தோஷம். உங்க அம்மா அப்பாக்கு உன் கூட பிறந்தவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீ ஏன் அதை சொல்றாங்க?
நான் உங்களை பார்த்துக்கிறேன், ஆனா நீங்க ஏன் என்ன ஒரு பொண்ணா கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க?
என்ன கொடுமை சரவணன்.
எந்த நாத்தனாராக இருக்கும்?
எங்க அண்ணியா இருக்கும்.
உங்க அண்ணியா இருக்க வாய்ப்பு இருக்கு.
கண்டிப்பா இருக்கும்.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
பொண்ணா இல்ல, எங்க அம்மா விட மேலா பாத்துக்கிறேன் சார்.
இது ஆக்ஷன் மேடம். மேடம் இது ஆக்ஷன்.
நான் நிகழ்ச்சியின் துவக்கத்திலே சொல்லிடுறேன், நார்மலா நாத்தனாரா நாத்தனார்னு சொன்னா கூட அது சாதாரணம். அம்மா தெய்வம் குல தெய்வம்னா சோலி முடிஞ்சுன்னு அர்த்தம்.
பெரிய முந்திரி கொட்டை மாதிரி முந்திக்கிட்டு போன கோட்டை எடுத்து அமிச்சிட்டாரா?
உங்க அண்ணியாவும் இருக்கலாம், எந்திரிச்சு இல்லைங்க. ஒருவேளை உங்க அண்ணியா தான் இருந்தா உங்க பதில் என்ன?
நீங்க என்ன எல்லாத்துக்கும் கேள்வி கேட்டுங்கிறீங்க?
அவங்க பொண்ணா பாக்குறாங்கன்னு ஃபர்ஸ்ட் உண்மையா சொல்லட்டும்.
ஒருவேளை உங்க அண்ணியா உங்க அண்ணியா மட்டும் இது இல்லாம போனா இப்ப என்ன ஆகும்னு எனக்கு தெரியல.
உண்டக்க மண்டக்க பேசினா ஒரு மனுஷன் என்னதாப்பா பண்ண முடியும்?
ஏன்னா அவங்க பொய் சொல்றாங்கங்கிறது தெரியுமே, அவங்க நிறைய பொய் சொல்லுவாங்க.
ரைட்டு.
நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க, ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. என் பொறுமைக்கு ஒரு அளவு இருக்கு.
சொன்ன உங்க பேரு அனிதா. யார் அனிதா?
நான் குமார் அவசரப்பட்டிய.
நீங்க ஒண்ணுமே எழுதல, உங்களை எழுதாமலே நீங்க பொய் தான் பேசுவீங்க, முதுகுக்கு பின்னால பேசுவீங்க, இத்தனைக்கு நீங்க எழுதல.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டையா.
ஆமா சார், என்ன சார் பண்றது? இனிமேல் வச்சு செய்வேன் வீட்டுக்கு வந்தா.
வந்தா
ஐயோ,
அவங்க எங்களை ஒரு மனுஷியா கூட அவங்க மதிக்கல, எங்களை ஒரு மிஷினா பாக்குறாங்க.
ஆ.
நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது?
டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் நாங்க வேலை பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும். வாரத்துல நாலு நாள் இங்க தான் இருப்பாங்க, ரெண்டு நாள் தான் அவங்க வீட்டுல இருப்பாங்க.
அட வெக்கம் கட்டுவீங்களா?
வரும்போதே ஒரு கால் வந்துரும், நான் வர எனக்கு இதெல்லாம் ரெடியா இருக்கணும், டீ ரெடியா இருக்கணும், காஃபி ரெடியா இருக்கணும், டிஃபன் ரெடியா இருக்கணும், எல்லாம் இருக்கணும்.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டக்கரா? இல்ல அவ்வளோ பெரிய அப்பா டக்கரான்னு கேக்குறேன்.
நம்ம வேலைக்கு போகும்போது எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டு நம்ம கிளம்பணும்.
நம்ம வரும்போது செஞ்சு கொடுக்கறதுக்கு தானே சார் வீட்டுல மருமகன்னு ஒருத்தர் வச்சிருக்கிறது.
கணவரை தான் சார் கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன், அவங்களும் சேர்த்து கல்யாணம் பண்ணல.
Good question.
வீட்டுக்கார மட்டும் கிளம்ப, அப்ப நாத்தனார்லாம் எங்க சார் போறது?
நாத்தனாருக்கும் ஒரு குடும்பம் இருக்குல்ல, அவங்க குடும்பத்தையும் அவங்க பார்க்கணும்ல, அதை ஏன் பார்க்க மாட்டாங்க?
நம்ம சங்கம் செயல்பட ஆரம்பிச்சிருச்சுன்னு நினைக்கிறேன்.
சார் நான் வரலன்னு சொன்னா கூட எங்க அண்ணன் விட மாட்டான் சார்.
வந்து- வரவங்கள வேண்டான்னு தரத்தி அனுப்ப முடியுமா?
ரெண்டு பேர்ல யாருன்னா ஒருத்தர் சொல்ல வேண்டியதானே, நீ ஏன் அப்பப்போ வந்து உட்காந்துக்கிற உன் வீட்டு தேடி போன்னு சொல்ல வேண்டியதானே.
ஆயிரம் பேரை பாத்துருக்கிறேன், ஆனா உன்ன மாதிரி ஒரு டுபாக்கூரை நான் பார்த்ததே இல்ல.
அண்ணன் சொல்றா அதெல்லாம் ஓகே, அவங்களும் ஒரு பொண்ணு தானே சார், அவங்களுக்கு தெரியாதா?
நீங்க ஏன் சார் இவ்வளவு டார்ச்சர் பண்றீங்க?
நம்மளுடைய வலி எப்படி இருக்கும், அவங்களும் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்களே, அவங்களுக்கு தெரியாதா?
அட பாவியலா, இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
நம்ம மட்டும் வந்து இங்க சொகுசா உட்காந்து சாப்பிடுறோமேன்னு சொல்லிட்டு.
எனக்கு தெரிஞ்சதுதானே சார் நான் வரேன்.
எடி செருப்ப நாய்.
இது அவங்க கஷ்டப்படுறாங்க தெரிஞ்சுதான்
ஆமா, தெரிஞ்சதான் சார் வரேன். ஏன்னா எங்க அம்மா வீட்டுக்கு நான் வரேன்.
மண்ட பத்திரம்.
இப்ப நீங்க நாலு நாள் வந்து உங்க அம்மா வீட்டுல இருக்க மாதிரி அவங்க நாலு நாள் அவங்க அம்மா வீட்டுல போயிருந்தா நீங்க ஒத்துப்பீங்களா?
அப்படி கேள்றா என் வெள்ளை குட்டி.
அது எங்க அண்ணன் பிரச்சனை, அவங்க பிரச்சனை சார், என் பிரச்சனை இல்ல அது.
நல்ல வேளை எங்க பொண்ணுங்க எதையும் உங்க வீட்டுல கொடுக்கல போய்.
சரி, உடம்பு முடியலன்னு படுத்திருக்கோமே, அப்பயும் வந்து அவங்க அட்ஜஸ்ட் பண்ண மாட்டாங்க. அப்பயும் நம்ம திட்டிக்கிட்டே தான் நம்ம ஏதாவது ஒண்ணு செய்வோம்.
கல்லஞ்சக்காரன் அவ்வளவு நேரம் கதறானே, கரையிறானா?
பாத்திரத்தை தூக்கி போடுவோம், கோவத்தை வந்து பிள்ளைங்க மேல காட்டுவோம். ஆனாலும் அதை அவங்க புரிஞ்சிக்க மாட்டாங்க.
இதை விட என்ன உங்களுக்கு இண்டிகேஷன் வேணும்?
நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன் சார். நான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்.
என் சர்வீஸ்ல இந்த மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை நான் பார்த்ததே இல்ல சார்.
நீங்க பாத்திரத்தை உடைச்சா கூட நான் கண்டுக்க மாட்டேன்.
எனக்குமே என்ன பண்றதுன்னு தெரியல.
ஐயே, வாயப்பாரு.
ஏன் என் குடும்ப விஷயத்தில் தலையிடுகிறீர்கள்? ஒருத்தர் ஒண்ணுமே ரியாக்ட் பண்ணல, அதுக்குள்ள எந்திரிச்சிட்டீங்களே.
தெரியுமே, நீங்க வேணா பாருங்க, சங்கீதான்னு இருக்கும் அதுல.
சங்கீதா
கரெக்ட் தான். என்ன அப்படி தலையிடுறீங்க நீங்க?
அண்ணன் கிட்ட உட்காந்து பேசிட்டு இருப்போம்.
சரி.
அங்க கிச்சன்ல இருந்தாங்கன்னா பாத்திரம் தடபடான்னு சத்தம் கேட்கும்.
என்ன சண்டைக்கு வர்றியா?
அந்த டிவி வால்யூம் பாத்தீங்கன்னா பதினெட்டு பத்தொன்பது இருபதுன்னு ரைஸ் ஆகும். ஆனா அது டிவி வால்யூம் ரைஸ் ஆகுறது இல்ல, அவங்க பிபி ரைஸ் ஆகுது.
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் நல்லா.
இல்லை சார், நாங்கள் எங்கள் மாமியார் எங்கள் வீட்டுக்காரங்க எல்லாரும் நாங்கள் வந்து ஒத்துமையாக தான் இருக்கோம். ஆனால் இவங்க வந்தாவே அந்த பிரச்சனையை ரெண்டு விதமாக போயிடுது, பெருசாக்கிறாங்க.
பெருசாக்கிறாங்க
அது எங்களுடைய ஆதங்கத்தை எங்க அண்ணங்கிட்டயும் எங்க அம்மா கிட்டயும் சொல்லத்தானே சார் செய்வோம்.
அம்புட்ட ஆசை.
அம்மா கிட்டயும் அண்ணா கிட்டயும் பேசுற மாதிரி அண்ணிகிட்ட பேசணும்னு சொல்லணும்னு தோணல.
என்னடா முட்டாத்தனமா பேசிக்கிட்டு இருக்க, முட்டா பயல.
தோணலை அப்படின்னு சொன்னா எப்படி எனக்கு செய்யறதுக்கு ஒரு மனசு வரும்? எங்க வீட்டுக்காரங்க சரி மாமியாரும் சரி, எப்படி உங்களுக்கு செய்யறதுக்கு எனக்கு மனசு வரும்?
அதானே.
எப்படி நம்மால் பின்றேன் பாரு.
அண்ணன் செஞ்சிருவாங்கிற நம்பிக்கை தான்.
ஆக்சுவலா இந்த பக்கத்துல என்ன சிக்கல் இருக்குன்னா, நீங்க உங்க செய்யறது எல்லாமே எங்க அண்ணன் செய்யறாருன்னு நினைக்கிறீங்க.
அப்படியா?
ஆனா அது அண்ணனும் அண்ணியும் சேர்ந்து தான் செய்யறாங்க, அவங்களுக்கும் அதுல பங்கு இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறதே இல்லை.
சார் ஆக்சுவலா அவங்க பார்த்தா ஊமா குசுமு வேலை தான் சார் பாக்குறாங்க.
எங்க தலைக்கு எவ்வளவு தில்லு பத்தியா?
எங்க வீட்ல நாங்க எப்ப சாப்பிடுறோம், எப்ப குளிக்கிறோம், எப்ப தூங்குறோம், எங்க போறோம், என்ன வாங்குறோம், எல்லா அப்டேட்ஸும் அவங்களுக்கு தெரியும். எதுக்கு சார் அதை அவங்க தெரிஞ்சு வச்சுக்கணும்?
இவங்களுக்கு பயம். இன்னொன்னு மெயினா என்ன நடக்குதுன்னா, இங்க என்ன நடக்குதோ அடுத்த செகண்ட் அவங்க அம்மா வீட்டுக்கு ஃபோன் போகுது.
அப்படிங்களா? ரொம்ப ரொம்ப சாரி சார். அப்படித்தான்டா பேசுவேன், அப்படித்தான் பேசுவேன்.
ஏன் மாமியார் வீட்டுல நடக்கிற விஷயத்த எங்க அம்மா கிட்ட தம்பிகிட்ட பேசுறதுக்கு எனக்கு ரைட்ஸ் இருக்கு. அதை தெரிஞ்சுக்க உனக்கு ரைட்ஸ் இருக்கு. உங்க அம்மா அப்பாக்கு உன் கூட பிறந்தவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? நீ ஏன் அதை சொல்றாங்க?
சாபாஸ், சரியான போட்டி.
இங்க உங்க அண்ணன் வீட்லயோ தம்பி வீட்லயோ இங்க என்ன நடக்குதோ அதை போய் நீங்க உங்க ஹஸ்பண்ட் வீட்ல சொல்றீங்கல்ல.
நாத்தனார் யாரும் அந்த மாதிரி சொல்றதே கிடையாது.
செக்கில ஆட்டின சுத்தமான உருட்டு
சொன்னா அசிங்கம் வந்து எங்களுக்கு தான். நீங்க ஒரு நாத்தனாரா இருந்து உங்க அம்மா வீட்டை விட்டு கொடுப்பீங்களா ஹஸ்பண்ட் கிட்ட?
இந்த கிளி கிளிக்கிறாள் எந்த ஒரு காரியா இருப்பா?
சார், அவங்களுக்கு ஒரு பிரச்சனைனா அவங்க அம்மா வீட்டை தேடி வராங்கல்ல சார். அது மாதிரி எங்களுக்கு ஒரு பிரச்சனைனா நாங்க எங்க அம்மா வீட்டை தேடி தானே சார் போக முடியும்.
இப்ப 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 நீ என்ன பண்ண போற?
ஐயோ சார், இவங்க புரிஞ்சுக்கவே மாட்டேங்கிறாங்க சார். இப்போ நான் வரேன் சார், என்னால இவங்களுக்கு பிரச்சனைன்னு வச்சுக்கோங்களேன். ஏமா நீ வாரத்துக்கு நாலு நாள் வரமா, எனக்கு ஒரு நாள் பிரச்சனைனா அவங்க அம்மாட்ட சொல்லட்டும். எங்க ஹஸ்பண்ட் வீட்டில் எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் இஷ்யூ, எனக்கும் என் நாத்தனாருக்கும் இஷ்யூன்னு சொல்லிட்டு என் அம்மா கிட்ட என் தம்பி கிட்ட நான் சொல்றேன் சார்.
இப்பதான் பிரைட் ஆரம்பிக்கிறேன்.
இத இவங்களுக்கு என்ன வேலை தெரியுமா? அதுல உங்களுக்கு ஒரு அல்ப சந்தோஷம், நம்ம நல்லா இருக்கோம், நம்ம நாத்தனாருக்கு ஏதோ விஷயம்ட்டு உடனே அவங்க வீட்டுக்கு ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியது.
இதெல்லாம் தான்டா கால கொடுமை.
ஆக்சுவலா உண்மையை சொல்ல போனா காசிப் பேசணும். இவங்களுக்கு இந்த மாதிரி நடந்திருக்கு அப்படின்றது எங்க அம்மாக்கு நான் தெரியப்படுத்துறேன்.
ஏன் உனக்கு இந்த வேலை? நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா?
உங்க நாத்தனாரு உங்க கணவருடைய தங்கச்சி, உங்க வீட்டு பொண்ணு, ரைட்டா? அந்த பொண்ணோட பிரச்சனை உங்களுக்கு எப்படி ஒரு காசிப் ஆகும்?
அவனே செத்தங்கடா, அவன் உங்ககிட்ட மாட்டலடா, நீங்க தாண்டா அவங்கிட்ட மாட்டிருக்கீங்க.
அது ஒண்ணும் இல்லை சார். இப்போ எங்க அம்மா வீட்டு ஸ்டைல்ல பண்ண இந்த சமையல் வேற மாதிரி. இப்போ எங்க வீட்டுல தேங்காய் அரைச்சு விட்டு பண்ணுவாங்க.
ஐயோ படுத்துறானே படுத்துறானே,
அந்த டேஸ்டே வேற ஆயிடும்.
நான் என்ன சொல்ல வரேன், உங்க அம்மா செஞ்ச மாதிரியே தான் உங்க அண்ணியும் செய்யணும்னா உங்க அம்மாவோட உங்க அண்ணனை இருக்க சொல்லுங்க. ஏன் கல்யாணம் பண்ணி வச்சீங்க?
Good question.
இது என்ன சார் வம்பா இருக்கு?
உங்க வீட்டுல சமைக்கிறதுக்கு வரலங்க, வாழ வந்திருக்கேனா? சரி, நாத்தனாருக்கு என்ன உரிமை இருக்கு முதல்ல சொல்லிருங்க.
எங்க அம்மா அப்பா வீட்ல ஒரு ஃபங்க்ஷன் நடக்க போகுதுன்னு வச்சுக்கோங்க, என்கிட்ட கேட்கணும், நீ உனக்கு அந்த டேட் கன்வீனியன்ட்டா?
எங்களோட அம்மா வீட்டு சம்பிரதாயம் என்னங்கறதை எங்களை கேட்டு தான் செய்யணும்.
கொஞ்சோண்டு சட்னி வேணா தர்றேன், நக்கிட்டு போறீங்க.
சார், எங்க அம்மா வீட்டு கிச்சன்ல கடைசி வரைக்கும் எனக்கு உரிமை இருக்கணும் சார். நான் கல்யாணம் ஆகி வந்துட்டேன், நான் மட்டும் தான் சமைப்பேன், நீ உள்ள வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடாது சார்.
என்ன ராஸ்கல் ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க?
அப்ப எங்களுக்கு பிறந்த வீட்லயும் உரிமை இல்ல, புகுந்த வீட்லயும் உரிமை இல்லையா கிச்சன்ல?
உங்க பிறந்த வீட்ல உரிமை இல்ல, அதுக்கு நானா பொறுப்பு?
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
அவங்க கிச்சனுக்கு வருவாங்க சார். வந்துட்டு என்ன சிங்கே கழுவாம வச்சிருக்க, என்ன பாத்திரம் இவ்ளோ போட்டு வச்சிருக்க,
யா யா
அந்த குறை சொல்லக்கூடாதுல்ல.
கிச்சனுக்குள்ள இடம் கொடுத்தா தான் கலகம் பண்ணி விட்டுறீங்கிறாங்க.
ஏப்பா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லையே
சார். அது நம்ம பார்க்கும்போதே அப்படி தெரியுது சார். இப்படி இருக்கே, இதை பண்ணலாம்ல, இது இப்படி ஆர்கனைஸ் பண்ணி வை, நானே சொல்லிடுவேன் கூப்பிட்டு.
சரி.
அதை ஏன்ட்ட சொல்லுங்க. பொதுவா வந்து மாமியார் கேக்குற மாதிரியும் அவங்க தம்பி கேக்குற மாதிரியும் சொல்லாதீங்கன்னு தான் நான் சொல்றேன்.
வெரி குட் வெரி குட், கலக்குடா.
சார் அது நம்ம நான் நான் தான் பெஸ்ட்னு காட்டுறதுக்காக அதை சொல்லிடுறது.
அப்ப இப்படி பண்ணா அவங்களை எப்படி கிச்சனுக்குள்ள வர்றது?
அவர் கேள்விக்கு பதில் சொல்லுங்க மாமா.
நீங்க உரிமை எடுத்துக்கிறேன் பேருன்ட்டு அவங்களுடைய வேல்யூவை நீங்க குறைச்சிக்கிட்டே இருக்கீங்க.
ஆஹா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா, ஒண்ணு குடித்தாங்க ஐயா.
உங்க மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க, இந்த மாதிரி கணவன் மனைவி சண்டைக்குள்ள நீங்க ஒரு மாமியார் போல தலையிடுறப்ப உண்மையாவே நியாயத்தின் பக்கம் நிப்பீங்களா, உங்க தம்பி பக்கம் அண்ணன் பக்கம் நிப்பீங்களா?
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
கண்டிப்பா கண்டிப்பா மாட்டாங்க சார். மாமியார் கூட ஒரு சமயம் இல்லைன்னா ஒரு சமயம் கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. அக்கா தங்கச்சி இருக்க மாட்டாங்க.
நீ இவ்வளவு டேலண்டட் ஆகுற.
நாங்க எல்லாருமே நாத்தனார்கள் தான். நாங்க மாமியாராவும் இல்லை, நாங்க ஃப்ரெண்டும் கிடையாது, நாங்க எதிரியும் கிடையாது.
அப்புறம் என்ன நீங்க வந்த
நாங்க உங்க லைஃப்ல நாங்க யாரு?
இது நியாயம். நாங்க யார் உங்க லைஃப்ல?
நீ அப்படி வரியா?
அப்போ ஒரு அக்கா தங்கச்சியாவா இருந்துட்டு ஃப்ரெண்ட்லியா இருந்துட்டு போக வேண்டியது தானே.
எப்படி அடிபணிஞ்சு சொல்லுங்கள் அப்படின்னு நாங்க இருக்கணுமா?
நாத்தனாரா என்னுடைய ரோல் என்ன நீங்க சொல்லிருங்கிறாங்க.
எங்க சிஸ்டர் மாதிரி இருக்கணும்.
சிஸ்டர் இதுல எல்லாம் தலையிடுவாங்க, என்னடி குடும்பம் நடத்துறேன்னு கேட்பாங்க. அப்போ உங்களுக்கு கோவம் வருமா வராதா?
கோவம் வராது சார்.
வராதுல. அப்ப இவங்க பண்ணல மட்டும் கோவம் வருது? நீங்க தானே சிஸ்டர் நீங்க.
அட சண்டாளா, நினைச்ச மாதிரியே சரிங்க திருப்பி விட்டானே, நான் என்ன பண்ணுவேன்?
உண்மையிலே நீங்கள் எங்கள் அண்ணனுக்கு ஒய்ஃபாக வரல அப்படின்னா எங்கள் அண்ணன் எப்படியா இருப்பான்னு தெரியாது.
சொல்லுடிய கருப்புட்டி.
நீங்கள் ஒய்ஃபாக வந்ததுனால தான் எங்கள் அண்ணன் நல்லபடியாக இருக்கான். இப்போ பிள்ளைங்களாம் நல்லா இருக்குது. அதுதான், இதை தவிர வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை.
இருங்க கொஞ்சம் பேசிட்டு போவோம். அதான் நம்ம திருந்திட்டோம்ல.
நக்கல்யா அவனுக்கு.
நீங்களே ஏதாவது காப்பி கீப்பி போட்டு குடிச்சுக்கிட்டு.
இல்லை, இனிமேல் முடிவு மாற்றிட்டேன்.
என்னன்னு போறது?
நாலு நாளால போகக்கூடாது, ஒரு நாள் போதும்.
ஒரு நாள் போதுமா? அந்த கோவம் இருக்கிறதுல குணம் இருக்குங்கிற மாதிரி தான். படக்குன்னு எல்லாம் நல்லது கெட்டதும் செய்யறாங்க, படக்குன்னு
தலைவா
உங்களோட பிளட்ல வராம இருக்க ஒரே ரிலேஷன்ஷிப்பு நாத்தனார் மட்டும்தான்.